பாமகவில் தந்தை மகன் இடையே நடக்கும் பிரச்சினைக்கு இன்னும் எண்ட் கார்டு இல்லாத நிலையில் டாக்டர் ராமதாஸ் புதுச்சேரியில் தனது ஆதரவாளர்களை கூட்டி பொதுக்குழுவை நடத்தியுள்ளார். தாங்கள் நடத்துவதுதான் உண்மையான பொதுக்குழு என இருதரப்பினரும் ஆளாளுக்கு அறிவித்து வரும் நிலையில் சட்ட விதிகளின்படி யார் நடத்துவது உண்மையான பொதுக்குழு என்பது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
பாமகவில் தந்தை தரைக்கு இழுத்தால் மகன் தண்ணீருக்குள் இழுப்பது என பிரச்சனை பொரிந்து கொண்டுதான் இருக்கிறதே தவிர யார் இழுவைக்கும் யாரும் ஈடுகொடுப்பது போல் தெரியவில்லை. இதனிடையே பாமக தலைவராக இருந்து வந்த அன்புமணியின் பதவிக்காலம் கடந்த மே மாதத்துடன் நிறைவடைந்த நிலையில் 9ஆம் தேதி மாமல்லபுரத்தில் சட்டப்படி பொதுக்குழுவை கூட்டி அவர் மீண்டும் அக்கட்சியின் தலைவரானார். அந்த கூட்டத்தில் தந்தைக்கு என நாற்காலியை போட்டு அந்த நாற்காலியை கூட்டம் முடியும் வரை காலியாகவே வைத்து மனதை தொடும் வகையில் அன்புமணி பேசியது தனி கதை.
இவங்க நமக்கு போட்டி, இவங்க நம்ம எதிரி, அதெல்லாம் நம்ம எதுவுமே கிடையாது. எல்லாம் நம்ம எல்லாம் என்னுடைய ஆசை விருப்பம் எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம பண்ணணும். அந்த நோக்கம் விருப்பம் நமக்கு. நான் உறுதியானவன், ஆனால் பிடிவாதக்காரன் கிடையாது. என்னை யாராவது வந்து சொல்லி பேசி கன்வின்ஸ் பண்ண நான் கன்வின்ஸ் ஆகிடுவேன்.
இந்த நிலையில் டாக்டர் ராமதாஸ் புதுச்சேரியில் தன்னுடைய ஆதரவாளர்களை அழைத்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டத்தை நடத்தினார். அது பொதுக்குழு கூட்டம் என ராமதாஸ் ஆதரவாளர்கள் தரப்பில் சொல்லப்பட்டாலும் அன்புமணி தரப்பிலிருந்து வழக்கறிஞர் பாலு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். அதில் ராமதாஸ் தரப்பில் நடத்திய கூட்டத்திற்கும் பாமகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர் நடத்திய கூட்டம் எந்த வகையிலும் பாமகவை கட்டுப்படுத்தாது என்றும் கடந்த 9ஆம் தேதி அன்புமணியின் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் முறைப்படி டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டு விட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இப்படி தாங்கள் நடத்தியதுதான் உண்மையான பொதுக்குழு என தந்தை ஒரு பக்கமும் மகன் மறுபக்கமும் கூறி வரும் நிலையில் தேர்தல் ஆணையத்தின் ரூல்ஸ் படி யார் நடத்தியதுதான் உண்மையான பொதுக்குழு, யார் நடத்திய கூட்டம்தான் செல்லும் என மற்ற கட்சியினரை விட சொந்த கட்சி தொண்டர்களே தலையை சொரிய ஆரம்பித்தனர். இருதரப்பு குழப்பங்களுக்கும் சில விளக்கங்கள் கிடைத்துள்ளன. சட்ட விதிகளின்படி ஒரு கட்சியில் உச்சபட்ச அதிகாரம் என்பது பொதுக்குழுவிற்கு மட்டும்தான் உள்ளது. அப்படி பார்த்தால் பாமகவில் தற்போது சுமார் 3500 பொதுக்குழு உறுப்பினர்கள் உள்ள நிலையில் அவர்களில் 95% பேர் அன்புமணி பக்கம்தான் உள்ளனர்.
விரல் விட்டு எண்ணும் வகையில்தான் ராமதாஸ் பக்கம் பொதுக்குழு உறுப்பினர்கள் உள்ளனர். அதே போல மாமல்லபுரத்தில் அன்புமணி தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழுவில் அக்கட்சியின் முறைப்படி தேர்வு செய்யப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்று தீர்மானங்களை நிறைவேற்றி கொடுத்தனர். ஆனால் புதுச்சேரியில் ஞாயிற்றுக்கிழமை டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பெரும்பாலானோர் அக்கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்களே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கூட்டத்தில் ஆங்காங்கே கல்லூரி மாணவர்களும் சேலம் மற்றும் தருமபுரியிலிருந்து அழைத்து வரப்பட்டவர்களும் ராமதாஸின் படம் பொறிக்கப்பட்டு கண்ணை பறிக்கும் கலரில் டி ஷர்ட் அணிந்திருந்த சிறார்கள் அதில் ஐயா ஆணையிட்டால் வெடிகுண்டாக கூட மாறுவோம் என்ற வாசகத்துடன் வலம் வந்தனர். அரும்பு மீசை கூட முளைக்காத அவர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் என்று சொன்னால் சிறு பிள்ளை கூட நம்பாது. இது ஒரு புறம் இருக்க, அக்கட்சியின் சட்ட விதி 13 படி பொதுக்குழு கூட்டத்திற்கு பாமக நிறுவனர் அழைக்கப்பட வேண்டும் என்று மட்டுமே உள்ளதே தவிர அவர் பங்கேற்றால் மட்டும்தான் பொதுக்குழு செல்லும், அவர் பங்கேற்கவில்லை என்றால் கூட்டமே செல்லாது என எந்த வரிகளும் இடம்பெறவில்லை. அதன்படி பார்த்தால் அன்புமணி நடத்திய பொதுக்குழு கூட்டத்திற்கு கட்சி நிறுவனருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர்தான் பங்கேற்கவில்லை. ஆனால் அது பொதுக்குழுவை எந்த வகையிலும் பாதிக்காது என்பதை சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதே போல விதி 15 மற்றும் 16 படி அக்கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளருக்குத்தான் உச்சபட்ச அதிகாரம் உள்ளது. அப்படி பார்த்தாலும் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா ஆகிய இருவருமே அன்புமணி பக்கம் நிற்பதால் தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் என எங்கு சென்றாலும் அன்புமணி தரப்புக்குதான் வெற்றி எனவும் சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஏற்கனவே அன்புமணியின் நடைப்பயணத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என காவல்துறையை நாடி அதிலும் ராமதாஸ் தரப்புக்கு வெற்றி கிட்டவில்லை. அதே போல மாமல்லபுரத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தையும் தடுக்க நீதிமன்றத்தையும் நாடியும் தோல்வியே மிஞ்சியது. இப்படி கால் வைக்கும் இடமெல்லாம் நோ சிக்னல் விழுவது அன்புமணி தரப்பு வலுவாக உள்ளதை காட்டுவதாக பாமகவில் பழுத்த மூத்த நிர்வாகிகளே சொல்கின்றனர். இந்த சட்ட விதிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தந்தையின் மனம் நோகக்கூடாது என்பதற்காகவே அரசியல் மேடைகளில் ராமதாஸை அன்புமணி விமர்சிப்பதில்லை என்றும் தந்தைக்கு எதிராக செயல்பட வேண்டாம் என்பதற்காகவே கட்சி பெயர், கொடி, சின்னம் ஆகியவற்றை பயன்படுத்துவதிலிருந்து தடை கோர நீதிமன்றத்தை நாடாமல் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. கட்சியை உருவாக்கியவர் வேண்டுமானால் ராமதாஸாக இருக்கலாம். ஆனால் பாமக ஒரு தனிநபருக்கான சொத்து கிடையாது. தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற அடிப்படையில் தேர்தல் ஆணையம் சொல்லும் சட்ட விதிகளுக்கு உட்பட்டுதான் செயல்பட வேண்டும்.
இந்தியாவில் செயல்படும் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்களில் 3ல் 2 பங்கு பேர் யாரை தலைவராக அங்கீகரிக்கிறார்களோ அவர்கள்தான் அந்த கட்சியின் தலைவராக செயல்பட முடியும் என்பது விதியாக உள்ளது. இதற்கு முன்பு அதிமுக விவகாரத்தில் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் இடையே பிரச்சனை எழுந்த போதும் பெரும்பான்மை நிர்வாகிகள் இபிஎஸ் பக்கம் நின்றதால் தற்போது கட்சி அவர் பக்கம் வந்துள்ளது. எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் தற்போது பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்களையும் பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்களையும் தன் பக்கம் வைத்திருக்கும் அன்புமணி நடத்துவதுதான் உண்மையான பாமக என்றும், அவரது தந்தை நடத்துவது அவரது ஆதரவாளர்கள் கூட்டம் என்றும் அன்புமணி தரப்பினர் தெரிவித்துள்ளனர்.